அண்மை செய்தி. சென்னையிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டு உள்ளது ஃபெஞ்சல் புயல். மாமல்லபுரத்திலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் ஃபெஞ்சல் புயல் நிலை கொண்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் ஃபெஞ்சல் புயல் மையம் கொண்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது ஃபெஞ்சல் புயல். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். வணக்கம் மாணிக்கம், சென்னையிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் ஃபெஞ்சல் புயல் நிலை கொண்டுள்ளது. விவரங்கள் என்ன பதிவு பண்ணல?
பெஞ்சல் புயல் கரைக்கு தற்பொழுது மிக நெருக்கமான தொலைவிற்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்று மாலை வேளையில் அது கரையை கடக்கக்கூடும் என்ற ஒரு அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல அதனுடைய நகரக்கூடிய வேகம் தற்பொழுது குறைய தொடங்கியிருக்கிறது. வானிலை ஆய்வு மையத்துடைய செய்தியாளர் சந்திப்புல தெரிவித்தது போலவே கரையை நெருங்கும் போது அதனுடைய வேகம் குறையும் என்பதை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தாங்க. தற்பொழுது அதன் அடிப்படையில அதனுடைய நகரும் வேகத்துல பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்துல அது கடந்து வருவதாக வானிலை ஆய்வு மையத்துடைய தற்பொழுதைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. பெஞ்சல் புயல் இதற்கு முன்பாக நகரக்கூடிய வேகத்தில் இருந்ததை விட தற்பொழுது அதனுடைய நகரும் வேகம் குறைந்து தற்பொழுது மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து வருகிறது. இதற்கு முன்பாக அது நகர்ந்து வந்த வேகம் என்பது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வந்த நிலையில தற்பொழுது மணிக்கு அது 7 கிலோமீட்டர் வேகத்துல அதனுடைய நகர்வு வேகத்தை குறைத்திருக்கிறது. அதே நேரத்துல கரைக்கு மிக நெருக்கமாக இது வந்திருக்கிறது. அதாவது முன்னதாக சென்னைக்கு இருந்த தொலைவை விட தற்பொழுது 90 கிலோமீட்டர் என்ற அளவுல சென்னைக்கு இது நெருக்கமாக வந்திருப்பதாகவும், புதுவைக்கு 80 கிலோமீட்டர் தொலைவுக்கு நெருக்கமாக இது வந்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. கூடுதலாக மாமல்லபுரத்திற்கு இது வெறும் 50 கிலோமீட்டர் தொலைவுல கடல்ல நிலை கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்கள் தான் அதற்குள்ளாக அது கரையை கடக்கக்கூடிய நிகழ்வை தொடங்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. தற்பொழுது இந்த புயல் தமிழ்நாட்டினுடைய வடகடலோர மாவட்டங்களுடைய மொத்த பரப்பையும் நிரப்பக்கூடிய அளவிலான முழு மேகங்களை கொண்டு கடல் பரப்புல ரொம்ப மிக அருகில் இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இதன் காரணமாக நமக்கு கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் முதலியார் குப்பம், ரெட்டியார் குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் அதன் கீழ் இருக்கக்கூடிய தென் பகுதிகள், அதாவது நமக்கு மரக்காணம் உள்ளிட்ட பகுதிகள் வரையிலுமே பலத்த காற்று வீசக்கூடியதை பார்க்க முடிந்தது. பெரும் அளவிலான காற்றினால ஆங்காங்கே மரங்கள், கம்பங்கள் முறிந்து கிடந்ததையும் நம்ம பார்க்க முடிந்தது. இந்த நேரத்துல தற்பொழுது மிக நெருக்கமாக வந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய இந்த அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. மாமல்லபுரத்துக்கு 50 கிலோமீட்டர் தொலைவிலையும், அதே நேரத்துல புதுச்சேரிக்கு கிழக்கு வடகிழக்கு திசையில 80 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்குல 90 கிலோமீட்டர் தொலைவிலையும் இது நிலை கொண்டிருப்பதா வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இதனுடைய நகர்வு மேற்கு வடமேற்கு திசையில இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க.
இதனை தொடர்ந்து வரக்கூடிய நேரங்களிலும் மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் மாமல்லபுரத்துக்கும் காரைக்காலுக்கும் இடையே புதுச்சேரிக்கு அருகே இது கரையை கடக்கும் என்ற தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. கரையை கடக்கும் பொழுது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் எனவும் அதிகபட்சமாக 90 கிலோமீட்டர் என்ற வேகத்துல இடையிடையே காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இந்த கரையை கடக்கக்கூடிய நிகழ்வுக்கு சில மணி நேரங்கள் எடுத்துக்கொள்ளும் எனவும் செய்தியாளர் சந்திப்புல வானிலை ஆய்வு மையத்துடைய தகவலாக சொல்லப்பட்டது. குறிப்பாக ஒரு புயல், ஒவ்வொரு புயலுக்கும் ஒவ்வொரு மாறுபாடுகள் இருக்கின்றன. ஒன்றோடு ஒன்று தொடர்பில்லை என்றாலும் அதனுடைய கடக்கக்கூடிய நேரங்களில் மாற்றங்கள் இருக்கின்றன. புயலினுடைய மைய பகுதி வட்ட வடிவில் நீள் வடிவில் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. அது நிலப்பரப்புக்கும் அதனுடைய தற்சார்பு சூழ்நிலைக்கு ஏற்ப அதனுடைய வடிவம் இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையத்துடைய செய்தியாளர் சந்திப்புல தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் சொல்ல நம்ம கேட்டிருந்தோம். இப்ப தொடர்ந்து அதனுடைய நகர்வு கரைக்கு அருகே இருப்பதனால அதனுடைய வெளிப்புற சுவர்களிலிருந்து பிரிந்து வரக்கூடிய அதனுடைய அவுட்டர் பேண்ட்ஸ் என்ன சொல்லக்கூடிய காற்றுகள் தற்பொழுது நிலப்பரப்பை தொட்டு வருகின்றன. இதன் காரணமாக கிழக்கு கடலோர சாலைகளில் கடுமையான காற்று வீசக்கூடியதை பார்க்க முடிகிறது. நமது களத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய காற்று மற்றும் கள நிலவரங்களையும் மழையுடைய பதிவுகளையும் தொடர்ச்சியாக நமக்கு காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் புயல் மேலும் நெருங்கி இருக்கிறது என்ற தகவல் நமக்கு வானிலை ஆய்வு மையத்தால் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதன் நகரக்கூடிய திசை என்பது நிலப்பரப்பை நோக்கி நகர்கிறது. இதுக்கு முன்பாக வங்கக்கடல்ல நிலை கொண்டிருந்த திசையிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டு தொடர்ந்து நிலப்பரப்பை புதுவையை நோக்கி அதனுடைய மையப்பகுதி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சூழல்ல தொடர்ந்து இதனுடைய நகர்வு மேற்கு திசையில நிலப்பரப்பு நோக்கி இன்னும் சில மணி நேரங்களில் கரையை கடக்க தயாராகிய வண்ணம் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. சென்னைக்கு 90 கிலோமீட்டர் தெற்கு திசையிலையும், புதுவைக்கு கிழக்கு வடகிழக்கு திசையில 80 கிலோமீட்டர் தொலைவிலையும், மாமல்லபுரத்துக்கு தென்கிழக்கு திசையில 50 கிலோமீட்டர்லையும் இந்த புயல் தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. புதுவைக்கு அருகே என சொல்லும் பொழுது புதுவைக்கு வட திசையில இதனுடைய மையப்பகுதி வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பா மரக்காணத்திற்கும் புதுவைக்கும் இடையில் தான் அதனுடைய மையப்பகுதி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அந்த வானிலை ஆய்வு மையத்திலிருந்து வெளியிடப்படக்கூடிய வரகலை படத்திலிருந்து நமக்கு அந்த புரிதல் கிடைக்கிறது. தொடர்ந்து அதனுடைய உறுதிப்படுத்தும் வகையில் தான் புதுவைக்கு அருகே என்பதை வானிலை ஆய்வு மையம் மீண்டும் உறுதியாக செய்து தெரிவித்து வருகிறாங்க. புதுவையில் தான் அதனுடைய மையப்பகுதி கரையை கடக்கிறது என்றால் புதுவையில் கரையை கடக்கிறது என்று அவர்கள் உறுதியாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் புதுவை மற்றும் மரக்காணம் என அதோட மையப்பகுதி மிக விரிந்த ஒரு பகுதி என்பதனால அந்த மையப்பகுதி புதுவைக்கு அருகே என்ற சொல்லக்கூடிய பதத்தில் சரியாக இருக்கும் என்பதால் புதுவைக்கு அருகே அது கரையை கடக்கிறது என்ற விவரத்தை வானிலை ஆய்வும் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து அது புதுவைக்கு வடக்கு திசையில மரக்காணத்துக்கும் புதுவைக்கும் இடையில் அதோடைய மொத்த மையப்பகுதி இருக்கும் என்ற அளவுக்கு அது கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கரையை கடக்கும் போதுதான் அதனுடைய மையப்பகுதி துல்லியமாக எந்த பகுதியில் கரையை கடந்திருக்கிறது, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புயலின் சேதங்கள் மற்றும் அதனால் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மழை விவரங்களை வானிலை ஆய்வு மையம் முழுமையாக தற்பொழுது புயலுக்கான ஒரு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் என்று சொல்லக்கூடிய அளவில் மிக நெருக்கமான ஒரு தொலைவுக்கு வந்திருக்கிறது. புயலுடைய வெளிப்புற சுற்றுகளிலிருந்து பிரிந்து வரக்கூடிய காற்றுகள், அதனால் ஏற்படக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ச்சியாக நிலப்பரப்புக்குள் வந்த வண்ணம் இருக்கின்றன.
சென்னையில கடந்த சில மணி நேரங்களாக மழையினுடைய வீரியம் குறைந்திருக்கிறது. குறிப்பாக அதற்கான காரணம் சென்னையை கடந்து அந்த மழை மேகங்கள் செல்லக்கூடியதுதான் அதற்கான காரணமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வானிலை ஆய்வு மையத்தினுடைய ரேடார் மூலமாக நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள்ல தற்பொழுது சென்னையின் மீது பெரிய அளவிலான மழை தரக்கூடிய மேகங்கள் இல்லை. ஆனால் காற்றினுடைய சுழற்சிக்கு ஏற்ப, புயலினுடைய நகர்வுக்கு ஏற்ப மீண்டும் மழை மேகங்கள் உருவாகி நிலப்பரப்புக்குள்ளாக வருவதற்கான வாய்ப்பும், குறிப்பாக புயலுக்கு வடதிசையில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு சுற்றிலும் அதனுடைய சுழற்சிக்கு ஏற்ப மழை மேகங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதனுடைய நகர்வு திசை நிலத்தை நோக்கி இருப்பதனால இன்னும் சில மணி நேரங்களில் அது கரையை கடக்கக்கூடிய நிகழ்வை தொடங்கும். கரையை கடக்கக்கூடிய நிகழ்வும் குறிப்பிட்ட இத்தனை மணி நேரங்களில் அது கரையை கடக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியாத வகையில அது சில மணி நேரங்கள் கரையை கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு தகவலும் வானிலை ஆய்வு மையத்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் தற்பொழுது அதனுடைய தொலைவை சொல்ல பார்ப்போம் என்றால் மாமல்லபுரத்துக்கு 50 கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுவைக்கு 80 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு 90 கிலோமீட்டர் தொலைவிலும் வங்கக்கடலில் மையம் கொண்டு மழைக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம்.